அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் புதிய பயனாளிகளுக்கு எப்பொழுது பணம் வந்து சேரும், எப்பொழுதிருந்து வரும் என்ற தகவல், அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் வரும், யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம், எப்பொழுது இருந்து விண்ணப்பிக்கலாம், இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றின ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி முழுமையான விவரத்தை பார்க்கலாம். சென்னையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கத்தின் முதல் கட்ட பணி நடப்பதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் இனி விண்ணப்பம் செய்பவர்களுக்கு எப்பொழுது தொகை வரும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரத்தின்படி கூடுதல் பயனாளர்கள் இந்த மாத இறுதிக்குள் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ புதிதாக சேர சேரக்கூடியவங்க வந்து இந்த மாத கடைசிக்குள்ளே சேருவாங்க அப்படின்ற தகவல் இருக்குது. அதாவது இன்னும் ஏழுலிருந்து பத்து நாட்களுக்குள்ளர இந்த விரிவாக்க பணியானது, இந்த விரிவாக்கம் தொடர்பான பணிகள் தொடங்கும். அதன் பின் பணிகள் முடிந்து அடுத்த மாதம் புதிய பயனாளர்களுக்கு இறுதி செய்யப்படுவார்கள். அவர்களுக்கான ஓடிபி எல்லாமே நடக்கும், சோதனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் முடிந்த பின்பு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அவர்களுக்கான தொகை வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு நண்பர்களே. ஸோ மக்களே, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளர ஸ்டார்ட் ஆகிடும். பதினஞ்சாம் தேதி, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்திங்க, இப்போ ஜூன் மாதம் இறுதிக்குள்ளார நடக்கும். ஜூலை விட்டுட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பணம் கிடைச்சிடும். இதில் அரசு தந்த வீடுகளில் வசிப்பவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட நிறைய பேருடைய விண்ணப்பங்கள் நீக்கப்பட்டது. ஆனால் இப்போ இல்லாமல் இப்போ புதுசாக அரசு தந்த வீடுகளில் இருப்பவங்களுக்கும் கிடைக்கும். அதாவது அரசின் திட்டத்தின் கீழ் வீடுகளை பெற்ற பலரும் இத்திட்டத்தின் கீழ் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பங்கள் செய்ய முடியும். அரசு வீடுகளில் இருப்பவர்கள், அதாவது அரசு ஊழியர்களுக்கான குடியிருப்பு குடியிருப்பாக இல்லாத பட்சத்தில் அவர்கள் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கம் இந்த முறை புதிதாக ரேஷன் கார்டு, இப்போ புதுசாக நியூவாக கார்டு வாங்கியிருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த முறை விரிவாக்கத்தின் போது புதிய ரேஷன் கார்டுகள் பெற்று பலருக்கும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆயிரம் ரூபாய் பணம் பெறுவதற்காக இவர்கள் புதிதாக ரேஷன் கார்டுகள் பெறுகிறார்கள் என்று கூறி இந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான அடுத்த கட்ட பயனாளிகள் சேர்ப்பு ஜூன் நான்காம் தேதி நடக்க இருந்தது. ஆனால் இப்பொழுது தொடங்கப்படவில்லை. விரைவில் தமிழ்நாடு முழுக்க இதற்கான கேம்புகள் அமைக்கப்பட உள்ளது. மொத்தமாக ஒன்பதாயிரம் இடங்களில் இதற்கான கேம்புகள் அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் நேரடியாக பயன்பெற்று வருகின்றனர். இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளனர்.
இதன்படி கூடுதலாக பத்திலிருந்து பதினைந்து லட்சம் பேர் வரை இந்த திட்டத்தின் பயனாளிகளாக சேர்க்கப்பட உள்ளார்கள். இதன்படி இந்த பயனாளிகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாற்பத்தைந்து லட்சமாக உயர்த்தப்பட உள்ளது. என்னென்ன தளர்வுகள் வருகிறது அப்படின்றத பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே ஜூன் மாதம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதில் கூறப்பட்டுள்ள தளர்வுகள் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா எதிர்பார்க்கப்படுது சில முக்கியமான தளர்வுகள். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கட்டுப்பாடுகள் வந்து ரொம்ப குறைக்க போகிறாங்க. அடுத்த வருடம் நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தல் மனதில் வைத்து முக்கியமான பல தளர்வுகள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகளிர் உரிமை திட்டத்தில், அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இந்த திட்டத்தின் குடும்ப தலைவி அல்லாதவர்களுக்கு பணம் கிடைக்கும் வகையில் முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வீட்டில் அப்பா, இரண்டு மகன்கள், மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகள், இப்படி தான் ஒரு குடும்பம் இருக்குது. அம்மா வந்து உயிரோடு இல்லை அப்படின்னும் போது அந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தோரு வயது நிரம்பிய பெண்ணிற்கு பணம் தரப்படும். அவர் குடும்ப தலைவியாக இல்லை என்றாலும் உரிமைத்தொகை இதன் மூலம் தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருப்பாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இது இப்படி ஒரு கட்டு இது இது தளர்வா அல்லது தளர்வில் கட்டுப்பாடான்னு தெரியல. இந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து அவர்கள் தகுதியானவர்களாக இருந்தால் அதன் அதை ஏற்றுக்கொண்டு இதன் மூலமாக அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் விவாகரத்து பெற்றவர்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை கிடைக்கும். அவர்கள் தனி ரேஷன் கார்டு பெற்றுள்ள நிலையில் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. கடந்த முறை க சாரி கடந்த முறை வந்து சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு அரசின் வேறு நிதிகளை பெறக்கூடிய பெண்களுக்கு இத்திட்டத்தின் இப்போது இல்லாமல் எதிர்காலத்திலும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று என்கிறார்கள். ஸோ வேறு திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ஏதாவது சப்சிடியோ அல்லது பென்ஷன் மாதிரியான திட்டத்தின் மூலமாகவோ பணம் கிடைத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கும் வாய்ப்புகள் வழங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாறாக ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இனி திருமணமாகி குடும்ப தலைவி ஆகும் பெண்கள், அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் ரூபாய் பெறுவதற்காக விண்ணப்பம் செய்யலாம். அடுத்த சில நாட்களில் சில நாட்களுக்கு பின் திட்டத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் மேற்கொள்ளலாம் என்று அறிவிப்புகள் வரும். ரைட்டா? மகளிர் உரிமை தொகை விரிவாக்க விரிவாக்கம் செய்யப்படும். ஆனால் அதற்கான ரேஷன் கார்டுகள் உள்ள எல்லாருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பணம் தரப்படும். மாறாக விண்ணப்பத்தில் உள்ள அனைவரும் விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியானவர்களுக்கு மட்டும் இந்த பணம் வழங்கப்படும். தகுதியற்ற நபர்கள் வந்து வாய்ப்பை இழக்க நேரிடும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் ரேஷன் ஷாப் மற்றும் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.